Gudiyatham தலைமை அஞ்சலக ஊழியர்கள் திருப்பரங்குன்றம் அஞ்சலக உதவி ஆய்வாளரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் அஞ்சலக அலுவலகத்தில் தபால் ஊழியராக சுமதி என்பவர் பணியாற்றி வந்தார். அங்கு உதவி ஆய்வாளராக தீபராஜன் என்பவர் சுமதிக்கு தொடர்ந்து பணிச்சுமை கொடுத்து வந்ததாக கூறப்படுகின்றது. இதனால் மனமுடைந்த ஊழியர் சுமதி தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. அப்போது தற்கொலை செய்து கொண்ட சுமதியிடம் கடிதம் இருந்து உள்ளது. அதில் தனது தற்கொலைக்கு அஞ்சலக உதவி ஆய்வாளர் தீபராஜன் என எழுதியுள்ளார். மேலும் தனது செல்போனில் சக ஊழியர்களுக்கு தற்கொலைக்கான காரணம் குறித்து வாய்ஸ் மூலம் தகவல் அனுப்பியுள்ளதாக தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அஞ்சலக உதவி ஆய்வாளரை பணி நீக்கம் செய்ய வேண்டும், காவல்துறை அவரை கைது செய்ய வலியுறுத்தும் வகையில் குடியாத்தம் தலைமை அஞ்சலக ஊழியர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அஞ்சலக ஊழியர் சங்க தலைவர் ரவி தலைமை தாங்கினார். இதில் அஞ்சலக ஊழியர் சங்க செயலாளர் எழில்மாறன் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அஞ்சலக உதவி ஆய்வாளரை பணி நீக்கம் செய்து அவரை கைது செய்யவில்லை என்றால் பணி புறக்கணித்து மாபெரும் போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர். இதில் ஓய்வு பெற்ற அஞ்சலக தலைவர் ரகு, சுப்பிரமணி, தினேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முற்றுகையிட போராட்டம் பெரிய லெவல்ல இருக்கும். அது இருப்பேன். காரணம் கேட்டீங்கன்னா, நான் பெட்ரோல் கேனோட போன மார்ச் ஏப்ரல்ல இருக்கவங்க நம்ம எஸ்பியோட டார்ச்சர் சொல்லி எஸ்பி மெதுவில் காட்டினதுனால அவர் பயந்து போய் என்ன பண்றது தெரியாம அவர் எஸ்பி கிட்ட கூப்பிட்டு அதை போய் உள்ளே எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு பலிகடாவா நான் ஆயிருப்பேனான்றதான். அது தொடர்ந்து.
ஐபி தீபராஜனை கைது செய், கைது செய். கொலை குற்றவாளி ஐபி ராஜனை கைது செய், கைது செய். அஞ்சல் துறை நிர்வாகமே, கொலை குற்றவாளி தீபராஜனை, கொலை குற்றவாளி தீபராஜனை சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய். மாநில அஞ்சல் நிர்வாகமே, போராட தூண்டாதே.